அவன் திரும்பினா கூட அப்படியே நிறுத்தியா? இன்னி மட்டும் திரும்புறான். நீ வந்தானா?
பசங்க வராங்கல்ல, எப்படி அவங்க டைமிங் தெரிஞ்சு வருவாங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போயிடுவீங்க, அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வருவீங்க. எங்க ஏன் உள்ள வரக்கூடாதா? இங்க வரீங்கல்ல, இங்க வரீங்களா உள்ள வரக்கூடாதா?
சரிண்ணா, உங்க அதிகாரி குத்தா வருவீங்களா? உங்க அதிகாரி குத்தா உள்ள வருவீங்களா? ஆ ரைட்டு, அதிகாரி குத்தா உள்ள வருவீங்களா? இல்லண்ணா, அதுதான் கேக்குறேன்.
போக மாட்டாங்கன்னா எப்படிங்க அது?
உங்க அதிகாரி சொன்னா வருவீங்களா?
போக மாட்டாங்கன்னா எப்படி?
அதுதான் நிகழ்ச்சிக்குது. உங்க அதிகாரி வர சொல்லுங்க.
அதிகாரி உங்களுக்கு சொல்லிட்டு வந்து கொஞ்ச நேரம் விடு மச்சான்.
அதிகாரி சொன்னா நீங்க போனோம்.
நம்ம சும்மா ஏன் கத்திக்கிறீங்க?
பேசுங்க தலைவா, பேசுங்க பேசுங்க.
தண்டத்துக்கு கத்திக்கிறீங்க.
இருங்க, பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு?
அம்மா இங்க பாருங்க, உங்க பசங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பிரஸ்ல இருந்து.
வில்லேஜ்க்கு பஸ் ஸ்டாண்ட் எங்கனா இருக்கு? மெய்யூர்ல பாத்தீங்கன்னா மூணு மூணு பஸ் வருது. செவன்டி சாரி ஒன் டென் வருது, செவன்டி த்ரீ ஏ வருது, அப்புறம் மேல்செம்பேடு பஸ் வருது. மூணுமே பாத்தீங்கன்னா டைமுக்கு இங்க வந்து நிக்கணும். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கு வில்லேஜுக்கு உள்ள போறதுக்கு. எல்லாமே ஒரு வயசு பசங்க வராங்க. நைட் எட்டு மணிக்கு இங்க நிறுத்திட்டு உள்ள வராங்க. உள்ள இங்க நிறுத்திட்டு இப்படியே திரும்பி போறாங்க. அப்ப உள்ள எப்படி நடந்து போவாங்க? அந்த பஸ் அந்த பஸ் டைமிங்கும் கரெக்டா இல்லை. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா எட்டு இருபது, எட்டு மணி, எட்டே கால் அப்படின்னு வராங்க. அப்ப அந்த பசங்க வந்து இங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்கா, இங்க வந்து நிறுத்து, இங்க வந்து நிக்கிறதுக்கு இங்க வந்து நிக்கிறாங்க, நாலு பேர் நிக்கிறாங்கன்னா இங்க ஒரு இது இருக்கா? ஒரு எட்டு மணிக்கு ஒரு வ- வயசு பசங்க வந்து இங்க நிக்க முடியுமா? நிக்க முடியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அப்ப எந்த பஸ் வந்தாலும் அங்கதானே வந்து நிக்கணும், அங்கிருந்து தானே அங்க வரணும். உள்ள மட்டும் வர மாட்டேன்றாங்க. ஏன்? எது எதனால? ரோடு இல்லைன்னாங்க. ரோடு இப்ப போட்டாச்சு. திருப்பி இப்போ ரோடு போட்டாச்சுல, ரோடு போட்ட பிறகு என்ன என்ன பண்ணோம்? அங்க வந்து தானே அங்க வந்து எந்த பஸ் வந்தாலும் அங்க வந்தா திரும்பி வரணும். அப்ப கவர்மெண்ட் பிரைவேட் பிரைவேட் பஸ் மட்டும் உள்ள வந்து வரான், வெயிட் பண்ணி வரான். அப்ப கவர்மெண்ட் பஸ் ஏன் வர மாட்டேங்குது? அதான் எங்களுடைய இது.
சரி, இது சம்பந்தமா வந்து அந்த பணிமனை கிளை மேலாளர் எதனா தகவல்
ஆஹ் நாங்க வந்து மூணு முறை போய் பிஎம் கிட்ட பேசியிருக்கோம். அங்கேயும் மனு கொடுத்திருக்கோம்.
வாய் வழியா கொடுத்தீங்களா, கடிதம் மூலியமா
இல்ல நா- நாங்க இது எழுத்து மூலியமா கொடுத்திருக்கோம்.
என்ன பதில் சொன்னாங்க அவங்க?
பண்ணி தரேன் தான் சொல்றாங்க. நாங்க வர்ற டிரைவர் கிட்ட தான் சொல்லி அனுப்புறேன்றாங்க. இவங்க வந்தா இப்ப நாங்க டிரைவரை கிட்ட என்ன சொல்றாங்க, அவங்க சொன்னாலே எங்களால உள்ள போயிட்டு வர முடியாது, எங்களுக்கு டைம் இல்லைன்றாங்க. அப்போ அதுக்காக வந்து ஒரு பிஎம் போட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் அனுப்புறாங்கன்னா டைம் இல்லைன்னா அந்த டைமுக்கு ஏத்த மாதிரி இவங்க வரணுமா இல்லையா?
பிஎம் கிட்ட நீங்க மனு கொடுத்து எத்தனை நாள் ஆகுது?
மூணு மாசம் ஆயிடுச்சு, எதுவும் இல்ல.
மூணு மாசம் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை?
எந்த பஸ்ஸும் உள்ள வர்றது இல்ல. வயசு பசங்க எப்படி வருவாங்க? ஸ்கூல் டைமிங்னா ஒன்பது மணிக்கு போகணும். இங்க எட்டரை மணிக்கு பஸ் ஏறினா எத்தனை மணிக்கு பஸ் போவாங்க? இங்க இருந்து வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் ஆகும். எப்படி போவாங்க? அப்ப ஸ்கூல்ல அவங்க போய் நிக்கணுமா இல்லையா? நாங்க பஸ்ல போக மாட்டேன்றாங்க பசங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? இப்போ எல்லாரும் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்றோம். யாரு வந்து இதுக்கு பதில் சொல்லிட்டு இதுக்கு தீர்வு காணாத தீர்வு வர்ற வரைக்கும் நாங்க இங்க இருந்து போக மாட்டோம்.
பேர் கணபதி, நான் அட்வொகேட்டு. நான் வந்து சமூக ஆர்வலராகவும் இருக்கேன். இங்கே என்ன பிரச்சனைனா, மெய்யூர் கிராமத்தில் ஒரு மூணு பேருந்து அரசு பேருந்து வருது. T one M, seventy two R, அப்புறம் வந்து டி ஒன் சி. இந்த மூணு பேருந்தும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஊருக்கு வெளியில் இருக்கிற வெளிவட்ட சாலையிலேயே திரும்பி போயிடுறாங்க. இங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஊர் உள்ள இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அங்கே போய் எந்த அரசு பேருந்தும் திரும்புறதே கிடையாது. இங்கேயே போகிறதுனால என்ன சிரமம் ஆகுதுன்னா, காலையில் ஆறு மணிக்கு காலேஜுக்கு சென்னை, இங்கே திருவள்ளூர், வெளியில காலேஜுக்கு செல்ற மகளிருங்கெல்லாம் வந்து இந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு. ஆறு மணிக்கு இங்க திரும்புறதுனால கிட்டத்தட்ட ஒரு இருபது பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் பெண் பிள்ளைகள் வந்து அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்து இங்க போறதுக்குள்ள பஸ் போயிடுது.
பொம்பளைங்க வழி விடுறா, பொம்பளைங்க வாடா
அது பெரிய இஷ்யூவா இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூல் பஸ், இந்த எட்டு மணிக்கு ஸ்கூல் பஸ் வர டைம், அதுவும் அந்த கிராமத்துக்கு வெளியிலேயே திரும்பி போயிடுது ஊர் உள்ள வராதனால.
பொம்பளைங்க வாமா முன்ன.
அந்த ஸ்கூல் பசங்களும் வந்து கரெக்டா அந்த ஸ்கூலுக்கு போக முடியாத ஒரு நிலைமையில வந்து இருக்கு. இது குறித்து வந்து பல முறை வந்து திருவள்ளூர் பிஎம் கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாச்சு, டிஎம் கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்தாச்சு. மூணு மாசம் அஞ்சு மாசம் பல பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்படியும் பிஎம் அவங்க கேட்டா ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து எங்களை பேச்சு சரியாவே கேட்க மாட்டேன்றாங்கன்றதை அவங்களும் சொல்றாங்க. ஒருவேளை அதிகாரி சொன்னா நீங்க ஊர் உள்ள வருவீங்களான்னு கண்டக்டர் டிரைவரை கேட்டா அந்தந்த பஸ் கண்டக்டர் டிரைவர் நாங்க ஊர் உள்ள அவங்க சொன்னாலும் வர மாட்டேன்றாங்க. அப்ப இந்த அரசு அதிகாரிகள் யார் தான் இவங்களை வந்து நடவடிக்கை எடுக்கிறது? இந்த மாதிரி ஒரு அதிகார பேச்சு பேசுற அரசு அதிகாரிகளை நடவடிக்கை எடுத்து இந்த எங்க கிராமத்துக்குள்ள இந்த மூன்று அரசு பேருந்தும் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள உள்ள இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எல்லா பேருந்துமே வந்து திரும்பி போகணும். அதுதான் எங்க மெயின் கோரிக்கையா இருக்குது. அந்த கோரிக்கை நிறைவேற்ற வைக்கல கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த போராட்டம் தான் தொடரும். மேலும் எங்க கிராமத்துல வந்து நிறைய பிரச்சனை இது மாதிரி இருக்கு. குடிநீர் பிரச்சனை இருக்கு, தண்ணி பிரச்சனை இருக்கு, சாலைகள் பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் வந்து சேர்ந்தா கூட எங்களுக்கு ஆற இப்போ பஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த பஸ் பிரச்சனை எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கிராம பொதுமக்கள் மூலமா நான் கேட்டுக்கிறேன்.
சரி, இப்போ அதிகாரிகள் சொல்லியும் அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து உள்ள வர மாட்டேன்னு மறுக்கிறாங்க.
ஆமா, அந்த அரசு அது தெரியல.
என்ன காரணம்?
ஏன்னா அவங்க வந்து ஒரு யூனியன் வச்சுன்னு இருக்காங்க. நாங்க போவோம், எங்க இஷ்டமா தான் நடக்கணும்ன்ற மாதிரி சொல்றாங்க அவங்க. என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நடத்துனரும் வந்து ஓட்டுநரும் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க அரசு பிஎம் சொன்னா கூட நாங்க போக மாட்டோம், நாங்க பர்மிஷன் வாங்கினா நீங்க வருவீங்களா, நாங்க அப்போ வர மாட்டோம்னா ஓப்பனா சொல்றாங்க.
என்ன காரணமா இருக்கு?
காரணம் வந்து அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. அது யூனியன் வச்சுருக்காங்க. அவங்க யூனியன் வச்சுக்கின்னு அது மூலமா மெயின்டைன் பண்ணுவாங்க போல இருக்கு. அந்த விவரம் தெரியல. அது இது குறித்து வந்து நாங்க பல பெட்டிஷன் கொடுத்து நடவடிக்கை எடுக்காதனால தான் இன்னைக்கு களத்துக்கு வந்து போராடுற ஒரு நிலைமை வந்துருச்சு. சட்ட ரீதியா நாங்க பல மனு கொடுத்தோம், வரல. இப்போ உரிய அதிகாரிகள் வந்து இது நடவடிக்கை எடுப்பாங்கன்றதுக்காக காத்துட்டு இருக்கோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வரையும் இந்த போராட்டம் தொடரும். இந்த அரசு பேருந்துகள் வந்து உள்ள வர வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.
தெரியாது தெரியாது.
அவன் திரும்பினா கூட அப்படியே நிறுத்தியா? இன்னி மட்டும் திரும்புறான். நீ வந்தானா?
வராங்கல்ல, எப்படி அவங்களுக்கு டைமிங் தெரிஞ்சு வருவாங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போயிடுவீங்க, அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வருவீங்க. ஏங்க உள்ள வரக்கூடாதா? நீங்க வரீங்கல்ல, நீங்க வரீங்களா?
சரிண்ணா, உங்க அதிகாரி கொடுத்தா வருவீங்களா? உங்க அதிகாரி கொடுத்தா உள்ள வருவீங்களா? ஆ ரைட்டு. அதிகாரி கொடுத்தா உள்ள வருவீங்களா? இல்லண்ணா, அதுதான் கேக்குறேன். உங்க அதிகாரி சொன்னா வருவீங்களா?
போக மாட்டாங்கன்னா எப்படி?
அதுதான் எனக்கு கேட்டுக்குது. உங்க அதிகாரி வர
ஆ வந்து உங்க அதிகாரி கூட சொல்லிட்டு வந்து கொஞ்ச நேரம் விடு மச்சான், நம்ம சும்மா ஏன் கதிங்க தண்டத்துக்கு கதிங்கிறீங்க?
அதிகாரி சொன்னா நீங்க போனோம். பேசுங்க தலைவா, பேசுங்க பேசுங்க.
இங்க பாருங்க, உங்க பசங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. பிரஸ்ல இருந்து
மெய்யூர்ல பாத்தீங்கன்னா மூணு மூணு பஸ் வருது. செவன்டி சாரி ஒன் டென் வருது, செவன்டி த்ரீ ஏ வருது, அப்புறம் மேல்செம்பேடு பஸ் வருது. மூணுமே பாத்தீங்கன்னா டைமுக்கு இங்க வந்து நிக்கணும். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கு வில்லேஜுக்கு உள்ள போறதுக்கு. எல்லாமே ஒரு வயசு பசங்க வராங்க. நைட் எட்டு மணிக்கு இங்க நிறுத்திட்டு உள்ள வராங்க. உள்ள இங்க நிறுத்திட்டு இப்படியே திரும்பி போறாங்க. அப்ப உள்ள எப்படி நடந்து போவாங்க? அந்த பஸ் இந்த பஸ் டைமிங்கும் கரெக்டா இல்லை. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா எட்டு இருபது, எட்டு மணி, எட்டே கால் அப்படின்னு வராங்க. அப்ப அந்த பசங்க வந்து இங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்கா? இங்க வந்து நிறுத்து, இங்க வந்து நிக்கிறதுக்கு இங்க வந்து நிக்கிறாங்க, நாலு பேர் நிக்கிறாங்கன்னா இங்க ஒரு இது இருக்கா? ஒரு எட்டு மணிக்கு ஒரு வ- வயசு பசங்க வந்து இங்க நிக்க முடியுமா? நிக்க முடியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அப்ப எந்த பஸ் வந்தாலும் அங்கதானே வந்து நிக்கணும், அங்கிருந்தானே அங்க வரணும். உள்ள மட்டும் வர மாட்டேன்றாங்க. ஏன்? எது எதனால? ரோடு இல்லைன்னாங்க. ரோடு இப்ப போட்டாச்சு. திருப்பி இப்போ ரோடு போட்டாச்சுல. ரோடு போட்ட பிறகு என்ன என்ன பண்ணோம்? அங்க வந்து தானே அங்க வந்து எந்த பஸ் வந்தாலும் அங்க வந்தா திரும்பி வரணும். அப்ப கவர்மெண்ட் பிரைவேட் பிரைவேட் பஸ் மட்டும் உள்ள வந்து வரான், வெயிட் பண்ணி வரான். அப்ப கவர்மெண்ட் பஸ் ஏன் வர மாட்டேங்குது? அதான் எங்களுடைய இது.
சரி, இது சம்பந்தமா வந்து அந்த பணிமனை கிளை மேலாளர் எதனா தகவல் கொடுத்தீங்களா?
ஆஹ் நாங்க வந்து மூணு முறை போய் பிஎம் கிட்ட பேசியிருக்கோம். அங்கேயும் மனு கொடுத்துருக்கோம்.
வாய் வழியா கொடுத்தீங்களா, கடிதம் மூலியமா கொடுத்தீங்களா?
இல்ல, நா- நாங்க இது எழுத்து மூலியமா கொடுத்துருக்கோம்.
என்ன பதில் சொன்னாங்க அவங்க?
பண்ணி தரேன் தான் சொல்றாங்க. நாங்க வர்ற டிரைவர் கிட்ட எல்லாம் சொல்லி அனுப்புறேன்றாங்க. இவங்க வந்தா இப்ப நாங்க டிரைவரை கிட்ட என்ன சொல்றாங்க? அவங்க சொன்னாலே எங்களால உள்ள போயிட்டு வர முடியாது, எங்களுக்கு டைம் இல்லைன்றாங்க. அப்போ அதுக்காக வந்து ஒரு பிஎம் போட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் அனுப்புறாங்கன்னா டைம் இல்லைன்னா அந்த டைமுக்கு ஏத்த மாதிரி இவங்க வரணுமா இல்லையா?
பிஎம் கிட்ட நீங்க மனு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
மூணு மாசம் ஆயிடுச்சு.
மூணு மாசம் வரைக்கும் இந்த நடவடிக்கை.
எதுவும் இல்ல. எந்த பஸ்ஸும் உள்ள வர்றது இல்ல. வயசு பசங்க எப்படி வருவாங்க? ஸ்கூல் டைமிங்னா ஒன்பது மணிக்கு போகணும். இங்க எட்டரை மணிக்கு பஸ் ஏறினா எத்தனை மணிக்கு பஸ் போவாங்க? இங்க இருந்து வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் ஆகும். எப்படி போவாங்க? அப்ப ஸ்கூல்ல அவங்க போய் நிக்கணுமா இல்லையா? நாங்க பஸ்ல போக மாட்டேன்றாங்க பசங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? இப்போ எல்லாரும் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்றோம். யாரு வந்து இதுக்கு பதில் சொல்லிட்டு இதுக்கு தீர்வு காணாத தீர்வு வர்ற வரைக்கும் நாங்க இங்க இருந்து போக மாட்டோம்.
பேர் கணபதி, நான் அட்வொகேட்டு. நான் வந்து சமூக ஆர்வலராகவும் இருக்கேன். இங்கே என்ன பிரச்சனைனா, மெய்யூர் கிராமத்தில் ஒரு மூணு பேருந்து அரசு பேருந்து வருது. T one M, seventy two R, அப்புறம் வந்து டி ஒன் சி. இந்த மூணு பேருந்தும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஊருக்கு வெளியில் இருக்கிற வெளிவட்ட சாலையிலேயே திரும்பி போயிடுறாங்க. இங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஊர் உள்ள இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அங்கே போய் எந்த அரசு பேருந்தும் திரும்புறதே கிடையாது. இங்கேயே போறதுனால என்ன சிரமம் ஆகுதுன்னா, காலையில ஆறு மணிக்கு காலேஜுக்கு சென்னை, இங்கே திருவள்ளூர், வெளியில காலேஜுக்கு செல்ற மகளிருங்கெல்லாம் வந்து இந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு. ஆறு மணிக்கு இங்க திரும்புறதுனால கிட்டத்தட்ட ஒரு இருபது பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் பெண் பிள்ளைகள் வந்து அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்து இங்க போறதுக்குள்ள பஸ் போயிடுது.
பொம்பளைங்க வழி விடுறா, பொம்பளைங்க நிற்கிறாங்க மேடம் வரும்.
அது பெரிய இஷ்யூவா இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூல் பஸ், இந்த எட்டு மணிக்கு ஸ்கூல் பஸ் வர டைம் அதுவும் அந்த கிராமத்துக்கு வெளியிலேயே திரும்பி போயிடுது.
பொம்பளைங்க வாமா முன்ன வாமா.
ஊர் உள்ள வராதனால அந்த ஸ்கூல் பசங்களும் வந்து கரெக்டா அந்த ஸ்கூலுக்கு போக முடியாத ஒரு நிலைமையில வந்து இருக்கு. இது குறித்து வந்து பல முறை வந்து திருவள்ளூர் பிஎம் கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாச்சு, டிஎம் கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்தாச்சு. மூணு மாசம் அஞ்சு மாசம் பல பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்படியும் பிஎம் அவங்க கேட்டா ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து எங்களை பேச்சு சரியாவே கேட்க மாட்டேன்றாங்கன்றதை அவங்களும் சொல்றாங்க.
ஒருவேளை அதிகாரி சொன்னா நீங்க ஊர் உள்ள வருவீங்களான்னு கண்டக்டர் டிரைவரை கேட்டா அந்தந்த பஸ் கண்டக்டர் டிரைவர் நாங்க ஊர் உள்ள அவங்க சொன்னாலும் வர மாட்டேன்றாங்க. அப்ப இந்த அரசு அதிகாரிகள் யார் தான் இவங்களை வந்து நடவடிக்கை எடுக்கிறது? இந்த மாதிரி ஒரு அதிகார பேச்சு பேசுற அரசு அதிகாரிகளை நடவடிக்கை எடுத்து இந்த எங்க கிராமத்துக்குள்ள இந்த மூன்று அரசு பேருந்தும் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள உள்ள இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எல்லா பேருந்துமே வந்து திரும்பி போகணும். அதுதான் எங்க மெயின் கோரிக்கையா இருக்குது. அந்த கோரிக்கை நிறைவேற்ற வைக்கல கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த போராட்டம் தான் தொடரும். மேலும் எங்க கிராமத்துல வந்து நிறைய பிரச்சனை இது மாதிரி இருக்கு. குடிநீர் பிரச்சனை இருக்கு, தண்ணி பிரச்சனை இருக்கு, சாலைகள் பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் வந்து சேர்ந்தா கூட எங்களுக்கு பஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த பஸ் பிரச்சனை எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கிராம பொதுமக்கள் மூலமா நான் கேட்டுக்கிறேன்.
சரி, இப்போ அதிகாரிகள் சொல்லியும் அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து உள்ள வர மாட்டேன்னு மறுக்கிறாங்க.
ஆமா, அந்த அரசு அது தெரியல.
என்ன காரணம்?
ஏன்னா அவங்க வந்து ஒரு யூனியன் வச்சுன்னு இருக்காங்க.
அவங்க பண்றாங்க.
நாங்க போவோம், எங்க இஷ்டமா தான் நடக்கணுன்ற மாதிரி சொல்றாங்க அவங்க. என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நடத்துனரும் வந்து ஓட்டுநரும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அரசு பிஎம் சொன்னா கூட நாங்க போக மாட்டோம், நாங்க பர்மிஷன் வாங்கினா நீங்க வருவீங்களா, நாங்க அப்போ வர மாட்டோம் தான் ஓப்பனா சொல்றாங்க.
என்ன காரணமா இருக்கு?
காரணம் வந்து அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. அது யூனியன் வச்சுருக்காங்க. அவங்க யூனியன் வச்சுக்கின்னு அது மூலமா மெயின்டைன் பண்ணுவாங்க போல இருக்கு. அந்த விவரம் தெரியல. அது இது குறித்து வந்து நாங்க பல பெட்டிஷன் கொடுத்து நடவடிக்கை எடுக்காதனால தான் இன்னைக்கு களத்துக்கு வந்து போராடுற ஒரு நிலைமை வந்துருச்சு. சட்ட ரீதியா நாங்க பல மனு கொடுத்தோம், வரல. இப்போ உரிய அதிகாரிகள் வந்து இது நடவடிக்கை எடுப்பாங்களான்றதுக்காக காத்துட்டு இருக்கோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வரையும் இந்த போராட்டம் தொடரும். இந்த அரசு பேருந்துகள் வந்து உள்ள வர வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.